கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளின் புத்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 8வது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு 40 நாட்கள் அவர் அப்போஸ்தலருக்கு காட்சி அளித்தார் என்று மூன்றாவது வார்த்தையிலே நாம் காண்கிறோம். அப்போ அவர் உயிர்த்தெழுந்த பிறகு அநேக திருஷ்டாந்தங்களினால அவர்களுக்கு காணக்கூடாத பக்கத்தில் விசுவசிக்கத்தக்கதாக அநேக காரியங்களை அவர்களுக்கு காண்பித்து கொடுத்தார், அவர்களுக்கு காட்சி அளித்தார். அதுக்கு பிறகு அவர் பரலோகத்துக்கு எடுக்கப்படுகிற நேரத்திலையும் அவர்களுக்கு சில காரியங்களை சொன்னார். பிறகு பரிசுத்தாவிக்கு வேண்டி காத்திருக்க சொன்னார். அப்போ பரிசுத்தாவிக்கு வேண்டி காத்திருக்கிற உங்களின் மேல் பரிசுத்தாவி வரும்பொழுது நீங்கள் அந்த எருசலேமில் மாத்திரமல்ல, யூதேவில மாத்திரமல்ல, சமாரியாவில் மாத்திரமல்ல, பூமியின் ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு கடைசி பர்யந்தமும் நம்ம இருக்கிறதுக்கு அந்த எல்லை எங்கே இருக்கிறதோ அது வரையிலும் எல்லா சுவிசேஷத்தை பிரசங்கித்து சகல ஜாதிகளையும் சிஷ்யராக்கி கொள்வீர்கள் என்று சொல்லி இவர்களோடு சொல்லுகிறார். 9வது வார்த்தைகளிலே நாம் வாசிக்கும் போது இவைகள் சொன்ன பின்பு அவர் பார்த்து கொண்டிருக்கையில் ஒரு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் கண்களுக்கு ஒரு மேகம் அவரை எடுத்து கொண்டு போனது. அப்போ அவர்கள் ஒரு மேகம் வந்து இந்த மேகத்தில் இவர் ஏறி போகிறார். அந்த கொஞ்சம் தூரம் மேலே ஏறி ஏறி போன போது பிறகு அவரை காணாமல் ஆனது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் நாம் படித்த போது நாம் அங்கே சொன்னோம். எப்படின்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் சொன்னால், உங்களுடைய இருதயம் கலங்கி போகண்டா, நான் போகிறது நல்லது, நான் போய் அங்கே என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அங்கே நான் உங்களுக்கென்று ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் திரும்ப வந்து உங்களை கூட்டி கொண்டு போவேன் அப்படின்னு கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த சீடர்களோட சொல்லி இருந்தார். அப்பொழுது அவர்கள் ஏறி போன பொழுது அவர்களுக்கு அது ஒரு விஷமமாக தோணலைன்னு சொன்னால் கர்த்தர் சொன்னார், நான் போகிறது உங்களுக்கு நல்லது, நான் ஒரு வீடை ஒதுக்கிட்டு நான் மீண்டும் வந்து நான் சேர்த்து கொள்வேன் என்று சொல்லி. ஆனால் இயேசு கிறிஸ்துக்கு சகல அநேக திருஷ்டாந்தங்களினால இவர்களை உறுதிப்படுத்த வேண்டி இருந்தது. காரணம் என்று சொன்னால், தான் இந்த பூமியிலே மனுஷனை ரட்சிக்க வந்தார் என்று சொன்னாலும் எல்லா மனுஷர் அந்த நாட்களிலே ரட்சிப்படையவில்லை. அதனால் அவர் தன்னுடைய பிள்ளைகளை தான் விட்டு போன வேலையின் பாக்கியை செய்வதற்காக சீடர்களாக தெரிந்து கொண்டார். அவர் சில இன்றும் நம்மை அவருடைய அன்பை நமக்கு தருகிறார் என்று சொன்னால் நாம் வெறுமனே இருக்கல, அவருடைய அன்பை பெற்றுக்கொண்டு இந்த பூமியிலே நம்முடைய முன்ப வர சகல ஜனங்களோடும் சகல கோத்திரங்களோடும் சகல பாஷைக்காரோடும் நம்முடைய சுவிசேஷத்தை இயேசுவின் அந்த அற்புத அந்த பரலோகத்தில் நமக்கு ஒரு இடம் ஆயத்தம் பண்ண போனார். அவர் மீண்டும் வந்து நம்மை சேர்த்து கொள்வார், நம்முடைய கஷ்டத்துகளில் கூட இருப்பார் என்று சொல்லக்குதான். பின்ன நீங்கள் கேட்கலாம், ஏன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆக்சிடென்ட்டுகள் வருகிறது, ஏன் இறந்து போகிறார்கள் என்று சொல்லி. பூமியின் கடைசி வரையிலும் போக சொன்ன இயேசு അതൊന്നും தெரியாமல் அல்ல. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு யாத்திரைக்கான அதில் புத்திமுட்டுகள், வேதனைகள் உண்டு. அதில் பண இழப்புகள் வரலாம், நமக்கு அவமானங்கள் வரலாம், வியாதிகள் வரலாம், நமக்கு அதே மாதிரி தான் நமக்கு ஆக்சிடெண்ட்டுகள் வரலாம். இப்படி பலவிதமான காரணங்கள் நம்முடைய யாத்திரை மத்தியில் வரலாம். அவர் புறப்பட்டு போங்கள் என்று சொன்னது பிரகாரமாக கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஆயுசிலே நமக்கு கழிவுள்ளது போல நாம் அதை செய்து நிறைவேற்ற நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கடைசி காலங்களை நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கும் அநேகரோடு இயேசுவின் அன்பை பற்றி சொல்ல வேண்டிய கிருபையை கர்த்தர் கொடுப்பாராக என்று ஜெபிக்கிறேன். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளை உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. அப்பா, நான் ஆண்டவரே, உயரத்திலுள்ள ஆவி, பரிசுத்த ஆவி கிடைக்கும் பொழுது நீங்கள் ஆண்டு பலனடைந்து உலகத்தின் முழு கடைசி வரையிலும் பூமியின் எல்லா ராஜ்யங்களிலும் ஆண்டவர் எல்லா பாஷையிலும் நீங்கள் சகல ஜாதிகளும் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தை ஆண்டவரே பகாலை பின்பற்றி உமது பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை சொல்ல முன்ன வரும்பொழுது தேவனுடைய கிருபையும் பலத்தினால் இவர்களை தாங்கி வழிநடத்த வேண்டும். எந்த ஒரு தீங்கும் உமது பிள்ளைகளை அணுகாதபடி காத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.